கூட்டல் அடிஷன். 5 கூட 8 கூட்டினா 13. 13ல 3 அடிச்சுட்டு இங்கே போடணும். 1 இங்கே வரும். 3ல 1ல கூட்டினா 4. 4ல 1 கூட்டினா 5.
ஆன்சர் சொல்லு.
விடை 53. 6 கூட 2 கூட்டினா 8. 7 கூட 8 கூட்டினா 15. 5 அடிச்சுட்டு இங்கே போடணும். 1 அடிச்சுட்டு இங்கே போடணும். 5 5 3, 5 3 8.
ஆன்சர் சொல்லு.
விடை 858. 8 கூட 4 கூட்டினா 12. 2, மிச்சம் 1 இங்க. 7, 7 2யும் கூட்டினா 9. 9ஐயும் 7ஐயும் கூட்டினா 16. மிச்சம் 1 இங்க. 3 3 6. விடை 6692. 2ல 4 கழிக்க முடியாது. 5ல 1 கடன் வாங்கினா 4. இங்க 12. 8. 4ல 3 போச்சுன்னா 1.
ஆன்சர் சொல்லு.
விடை 18. இதுக்குள்ள 4 கழிச்சா 3. 3ல 5 கழிக்க முடியாதனால 6ல 1 கடன் வாங்கணும். இங்க 13 வரும். 8. 5ல 2 போச்சுன்னா 3.
டோட்டல் சொல்லு.
விடை 383. 2ல 6 கழிக்க முடியாது. இங்க 1 கடன் வாங்கணும். இங்க 12 வரும். 6. 7ல 5 போச்சுன்னா 2. 4ல 7 போகாது. அதனால இங்க ஒரு கடன் வாங்கணும். இங்க 14 வரும். இங்க 8. 5ல 3 போச்சுன்னா 2. விடை 2826. Thank you.